அப்ப என்னது இது சொல்லு, என்னது இது?
ராக்கி.
ஆ
அம்மா எப்போ வந்தா கேளு.
அம்மா, அப்பா கடையில
என்னதுடா அது?
அம்மா எப்படா வந்தா கேளு.
ராக்கி. அக்கா மோந்து பாரு. அக்கா நாய்க்குட்டி கொஞ்சின.
அம்மா
அக்கா மோந்து பாரு.
அம்மா எப்படா வந்தா கேளு.
இங்க பாருங்க, அக்கா நாய்க்குட்டி கொஞ்சின. மூணு நாய்க்குட்டி அப்பா கடையில தான் இருக்கு. கடைய மாதிரியே இருக்குது.
நாலு இருக்கு, நாலு வையன்.
நாளா
அப்ப அம்மா எப்படி வந்தா? தங்கா இங்க பாரு, அப்பா பேசு. அம்மா எப்போ வந்தா சொல்லு. நான் சொல்ல முடியாதா?
நான் வர முடியாது போங்க. ஆக மொத்தம் வந்தாச்சு எங்கள் அம்மா.
சொல்ல முடியாது. ஆ யாரு அம்மா சீச்சி வாங்கிட்டு வந்தாலும் அப்பா வாங்கிட்டு வந்தனா? சொல்லு, பதில் சொல்லு. டேய் இதுரா தித்ரா, ஆம் யார் சீச்சி யார் வாங்கிட்டு வந்தது?
அதெல்லாம் சொல்ல முடியாது, யாருக்கும் எதுவும் பதில் சொல்ல முடியாது போங்க.
நான் ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்கேன், உனக்கு தரமாட்டேன்னா?
இங்கே பாரு ஸ்வீட்டு, ஸ்வீட்டு பார், ஸ்வீட்டு ஸ்வீட்டு பார்,
ஆ ஸ்வீட் வாங்கிட்டு வந்திருக்க, உனக்கு தருவனா?
ஸ்வீட்டு பார் கவரில். தோ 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 ஆ தோ இங்கே இங்கே என்ன ஸ்வீட்டுமா அது?
ஆ ஆ அப்ப அப்பாட்ட தானே வரணும். ஆ நான் கூட கூட பேசாம போனேன்ல. ஆ ஏண்டா உனக்கு தேவைன்னா நீ பேசுவ.
நான் சாப்பிட போகிறேன் அம்மா. மம்மி சாப்பிட்லாமா ஸ்வீட்டு? வேணுமா உனக்கு ஸ்வீட்டு? என்ன ஸ்வீட் சாமி இது? இது முறுக்கு. வேற என்ன பார்க்கலாமா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்வீட்லாம் இருக்கிறேன்னு சொன்னாங்க அக்கா. உருளைக்கிழங்கு சிப்ஸ் இதெல்லாம் டிஃப்ரெண்ட் ஸ்வீட்டான்.
ஒழுங்கா திறந்து பார்க்கணும்.
ஜிலேபி ஜிலேபி ஆமாம், இது என்ன ஜிலேபி தானே?
ஜிலேபியா அது?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பாருங்கள், ஜிலேபி தானே? ஜாங்கிரி வேறு, ஜிலேபி வேறு. ம் இரு சாமி பார்க்கலாம், இது என்ன பார்க்கலாம்.
முதல்ல அதை பிரிக்கணும்.
ஃபுல்லாக ஏதோ மில்க் ஐட்டமாக வாங்கிக்கிறாடா. ஃபுல்லாக மில்க் ஐட்டம்டா உங்க அக்கா வாங்கிக்கிறது எல்லாமே. ரசகுல்லா ஐட்டம்டா. ரசகுல்லாவில் டே வெரைட்டி வெரைட்டி ஸ்வீட்ரா. இதுதான் டிஃப்ரெண்ட் ஸ்வீட்டாண்டா உங்கள் அக்காவுக்கு.